பைப்பெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கருப்பு கலரில் இருக்குது. நாங்கள் வந்துட்டு இந்த வீட்டுக்கு வந்தப்போ அந்த போர் தண்ணினால் எல்லாமே வந்து ரொம்ப பிளாக் ஆயிருச்சு. இந்த மாதிரி பைப்பில் எல்லாமே படிஞ்சிருக்கு, போகவே மாட்டேங்குது. இப்போ இந்த வாஷ் பேசன் எல்லாமே வந்துட்டு இப்போ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி நம்ம கழுவுறப்ப எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த லிக்விட் வந்து இந்த பாட்டிலில் ஊற்றி இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஊற்றுறப்ப ஈஸியாகவும் இருக்கும். இப்படி கொஞ்சமாக அப்ளை பண்ணி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா வந்துட்டு நான் ஒரு கம்பி ப்ரஷ் எடுத்து அதில் வந்து இதை அப்படியே க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ரொம்ப கருப்பாக இருந்தது பாருங்கள். இப்போ எந்த அளவுக்கு வந்து கலர் வந்து மாறி இருக்குது. இப்போ தான் நான் வந்து இதில் வந்து நல்லா ப்ரஷ் வச்சு தேய்க்கிறேன். இந்த மாதிரி கம்பி ப்ரஷ் எடுத்துட்டோம் அப்படின்னா பாருங்கள், அந்த பிளாக்கெல்லாம் அப்படியே வந்துருச்சு. இதில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு கரைகள் அப்படியே வந்துட்டுருக்கு பாருங்கள். ரொம்ப அமுத்தி கூட தேய்க்கல, லேசாக தான் தேய்ச்சா அந்த கலர் பாருங்கள் அப்படியே வந்து ஒயிட் கலர் பைப்பில் பைப்பில் இருக்கக்கூடிய அந்த ஒயிட் கலர் அப்படியே தெரியுது. ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது எனக்கேவும். போய் இவ்வளோ பிளாக் கலரில் இருந்தது. இப்போ உங்களுக்கு நான் காமிக்கிறப்ப இந்த லிக்விடு போட்டு தேய்ச்சிட்டு அந்த கம்பி ப்ரஷ்ஷில் தான் தேய்ச்சேன். அப்படியே நல்லா ஒயிட் கலராக மாறிடுச்சு. ரொம்ப ஒயிட்டாக இல்லாட்டியும் கூட ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ பிளாக்காக இருந்தது இல்லையா, இப்போ பாருங்கள் இந்த அளவுக்கு வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. இன்னொரு ரெண்டு தடவை கழுவுறப்ப இது இனிமேல் உங்களுக்கு நல்லா எப்போ மாதிரி அந்த ஒயிட் கலர் நல்லா வந்துடும். வாஷ் பேசனுமே அப்படியே நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இந்த லிக்விடு நம்ம போட்டோம் அப்படின்னாலே நல்லா வாஷ் பேசனும் பளிச்சுன்னு ஆயிருச்சு. இப்போ பாத்திரம் கழுவுற சிங்குக்கும் நான் இந்த லிக்விடு தான் யூஸ் பண்ணினேன். இது நம்மளுக்கு வந்து பூச்சிகளெல்லாம் கூட இந்த ஹோல்ஸ் வழியாக வராது இந்த ஸ்மெல்லுக்கு. அந்த அளவுக்கு வந்து நல்லா இருக்குது. இந்த பைப்பெல்லாமும் பாருங்கள் அப்படியே நல்லா வந்து பளிச்சுன்னு இருக்குது. இது இந்த லிக்விட் போட்டு கழுவுனவுடனேவே நல்லா பார்க்குறதுக்கே வந்து நல்லா இருக்குது. எங்களுக்கு வந்து போர் தண்ணி இத்தனை நாள் இருந்ததுனால கொஞ்சம் வெள்ளை படிஞ்ச மாதிரி இருந்தது எல்லா பக்கமுமே. இப்போ கொஞ்சம் இந்த லிக்விட் போட்டதுக்கப்புறமா நல்லா வந்து கலர் மாறி இருக்குது. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உப்பு கரையாக இருக்குது டைல்ஸ்லாம். இது பாத்ரூம் டைல்ஸ் தான். உப்பு கரை படிஞ்ச மாதிரி இருக்குது போர் தண்ணி பட்டதுனால. இப்போ நம்ம இந்த லிக்விட் யூஸ் பண்ணி பார்ப்போம். இந்த இடத்துல வந்து கழுவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும். நல்லா ப்ரௌன் கலராக இருக்கிற டைல்ஸ் தான். உப்பு தண்ணி பட்டு பட்டு அப்படியே எல்லாம் பார்த்தீங்கன்னா வெள்ளை வெள்ளையாக எல்லா பக்கம் நிற்கிது. கொஞ்சமாக அப்ளை பண்ணி இந்த டைல்ஸில் வந்து அப்படியே தேய்ச்சி விட்டுருக்கேன். முழுவதுமே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டு நம்ம ரெண்டு நிமிஷம் கழித்து பார்ப்போம். தண்ணி ஊற்றி கழுவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த வெள்ளை வெள்ளையாக இருந்தது இல்லையா, அந்த வெள்ளை வெள்ளையாக இருந்ததெல்லாம் போயிருச்சா அப்படிங்கிறத இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்தாலே தெரிஞ்சிரும் உங்களுக்கு. மூணு மாதமாகவே எங்களுக்கு வந்து இந்த வெள்ளைக்கரை படிஞ்சிருக்கு. இது இப்போ உடனேவே போகுதா இல்லை ஒரு இன்னும் ரெண்டு தடவை ட்ரை பண்ணால் தான் போகுமா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இந்த ஸ்பான்ஸில் வந்து நான் அந்த லிக்விடு போட்டு அப்படியே வந்து தேய்ச்சிட்டு வர்றேன். இப்போ இந்த பாத்ரூம் பைப்பே பாருங்கள், எல்லாமே வந்து உப்பு கரை படிஞ்சு ரொம்ப அப்படியே இதாக இருக்குது. இதுக்கும் வந்து இந்த லிக்விடு தான் போட்டிருக்கேன். நல்லா தேய்ச்சி விட்டுட்டே இருக்கேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு ரெண்டு நிமிஷம் பார்ப்போம். அப்படி நம்ம நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம்னா கொஞ்சம் வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா இப்போ த்ரீ மந்த்ஸாக இருக்குது அப்படிங்கிறப்ப கொஞ்சம் லேட்டாக தான் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். இது அப்படியே தே தேய்ச்சி விட்டுட்டே தான் இருக்கேன் நான் கையில். இது நல்லா இந்த லிக்விடு போட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி கொடுக்குறப்ப நம்மளுக்கு சீக்கிரமாகவே இந்த உப்புக்கரை போயிடும். நல்லா கலர் சேஞ்ச் தெரியுது பாருங்கள். அப்படியே வந்து இந்த பைப் எல்லாமே அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அப்படியே வெள்ளை வெள்ளையர்னு பார்க்குறதுக்கே ஒரு மாதிரியாக இருந்தது, எல்லா பக்கமும் வெள்ளை வெள்ளையாக தெரிஞ்சுது. இப்போ இந்த மாதிரி நம்ம நல்லா இந்த ப்ரெஷ்ஷில் தேய்ச்சி விட்டுட்டே இருக்கிறப்ப கலர் சேஞ்ச் ஆகிறது நல்லா தெரியுது பாருங்கள். அப்படியே வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகுது. இப்போ இந்த மக்கெல்லாம் பாருங்கள், பாத்ரூம் மக்கு தான். உப்பு தண்ணினால், அது போர் தண்ணி அப்படிங்கிறதுனால எப்படி உள்ளே எல்லாம் வெள்ளை வெள்ளைன்னு எப்படி ஆயிருச்சு பாருங்கள். இப்போ இதுவும் அதே மாதிரி இந்த லிக்விட்லேயே நம்ம வந்து நல்லா நீட்டாக பண்ணிடலாம். கொஞ்சம் இந்த லிக்விடை வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதையும் வந்து அப்படியே இந்த ப்ரெஷ்ஷில் நம்ம தேய்ச்சி க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். பைப்பு பாருங்கள், நல்லா அப்படியே பளிச்சுன்னு ஆயிருச்சு. நல்லா கலர் ஃபுல்லாகவே நல்லா சேஞ்ச் ஆகி நல்லாவே பளிச்சுன்னு ஆகிருக்கு இப்போ இந்த லிக்விடு போட்டதுக்கப்புறமா. அதே மாதிரி டைல்ஸில் வந்து வெள்ளை வெள்ளையாக இல்லவே இல்லை. அந்த வெள்ளை வெள்ளையாக எப்படி இருந்தது பாருங்க, அப்பல ஒயிட் கலரில் இல்லவே இல்லை, எல்லாமே அப்படியே போயிருச்சு.
இப்போ கம்ஃபர்ட் யூஸ் பண்ணி இந்த லிக்விட் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். இந்த மாதிரி யூஸ் பண்ணாத கப் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு மூடி கம்ஃபர்ட் ஊற்றிக்கோங்க.
சின்னதாக ஒரு ஷாம்பு பாக்கெட் எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஷாம்பு நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் உங்கள்கிட்ட வந்து பாட்டில் ஷாம்பு இருந்தது அப்படின்னா அது கொஞ்சமாக அது யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி லெமன் வந்து ஒரு மூடி இதில் பிழிய போகிறேன். யூஸ் பண்ணாத பிளாஸ்டிக் பவுலாக பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ கம்ஃபர்ட் சேர்த்திருக்கோம், ஷாம்பு சேர்த்தியாச்சு, லெமன் சேர்த்தியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இந்த பவுல் நிறைய, அதாவது இந்த இப்போ இந்த பிளாஸ்டிக் பவுலில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம லிக்விடாக பண்ணிக்கணும் இதைய. இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சமையலுக்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய சோடா உப்பு இதில் போட்டுக்கலாம். நீங்கள் சோடா உப்பு போடுறப்ப பாருங்கள், அப்படியே வந்து நுரைச்சி வரும் மேலே. இந்த மாதிரி கொஞ்சமாக சோடா உப்பு போட்டுக்கோங்க. நல்லா நுரையா வருது பாருங்கள். இப்போ நம்ம போட்டிருந்த இந்த எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நம்ம தண்ணி பாட்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கக்கூடிய தண்ணி பாட்டில் இருக்கு இல்லையா, அந்த தண்ணி பாட்டிலில் வந்து இந்த லிக்விடை வந்து நீங்கள் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நம்ம க்ளீன் செய்ய ஆரம்பிக்கணும். நம்ம இப்போ கலக்கின இந்த தண்ணியை வந்து நான் இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றிருக்கேன். மேலே வந்து இந்த மாதிரி சின்னதாக ஒரு ஹோல்ஸ் போட்டு வச்சுக்கோங்க.
நம்ம வீட்டில் இருக்கிற மைகோதியில் நெருப்பில் காமிச்சிட்டு கேஸ் பர்னர் பற்ற வச்சு அதில் நெருப்பில் காமிச்சு அந்த மைகோதியில் இந்த இடத்துல சென்டரில் பாட்டிலில் ஓட்டை போட்டுக்கிட்டு இந்த மாதிரி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம இப்போ வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிக்கலாம். நம்ம வீடு வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த லிக்விட் வந்து நல்லா யூஸாக இருக்கும்.
கொஞ்சமாக நான் வீடு துடைக்கிறதுக்காக இந்த தண்ணியில் யூஸ் பண்ணிக்கிறேன். இதில் இப்போ ஷாம்பு மிக்ஸ் பண்ணியிருக்கோம், அதனால் வீடு வந்து வழுக்குமா அப்படின்னாலும் நினைக்காதீங்க. நம்ம பாருங்கள், ரொம்ப கொஞ்சமாக தான் நான் வந்து இப்போ கலக்கியிருக்கேன். இப்போ நம்ம வீடு துடைக்கிறப்ப அப்படியே வந்து நல்ல வாசனையாகவும் இருக்கும். கம்ஃபர்ட் இதில் கலந்துருக்கும், அதனால் வீடு முழுவதுமே நல்லா வாசனையாகவும் இருக்கும். அந்த இடமே வந்து பளிச்சுன்னு இருக்கும் பாருங்கள்.
இப்போ இந்த இடத்துல லைட்டாக கரை தெரியுது நிலத்துல. இப்போ இந்த லிக்விட் யூஸ் பண்ணி இந்த இடத்துல துடைக்கிறப்ப அந்த கரை எதுவுமே இருக்காது பாருங்கள். அப்படியே பளிச்சுன்னு ஆயிருச்சு. அந்த கரை இருந்த இடமே தெரியல. சின்ன சின்ன காப்பி டீ கரைகள் எல்லாம் கீழே இருந்தால் கூட நிலத்துல அதுவும் கூட இதில் உங்களுக்கு நல்லா போயிடும். ஏன்னா நம்ம லெமன் சேர்த்திருக்கோம் இதில், அதனால் அப்படியே உங்களுக்கு பளிச்சுன்னு ஆயிரும்.
இந்த லிக்விட் நீங்கள் செஞ்சு ஒரு மாதம் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கனாலும் ஒன்றுமே ஆகாது. அதிக காசு கொடுத்து நம்ம விலைக்கு வாங்காமல் நம்ம வீட்டில் இருக்கிற இந்த கம்ஃபர்ட்டு, ஷாம்பு, லெமனெல்லாம் யூஸ் பண்ணி இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணுறப்ப வீடும் பளிச்சுன்னாகும், செலவும் நம்மளுக்கு கம்மி.
அந்த தண்ணியை தொட்டு தான் நான் இப்போ தொடச்சிட்ருக்கேன். அப்படியே எவ்வளோ வந்து பளிச்சுன்னு ஆகுது பாருங்கள். அந்த இடமே வந்து நல்லா பளிச்சுன்னு ஆகுது. அந்த வாசனையும் ரொம்ப நல்லா இருக்குது. என்னுடைய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உபயோகமான தகவல்கள் எல்லாமே பார்க்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.